Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த புதிய வீடு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறது 3.5 சென்ட் வீட்டு மனை. வீடை சுற்றிலும் இடம் இருக்குது. 3.5 சென்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. புதிய வீடு தான். சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு. சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டினாங்க. இப்போ ஒரு திடீர்னு அவங்க விற்கணும், கொஞ்சம் ரூபா தேவை இருக்கிறதுனால இன்றைக்கி சேல்ஸுக்கு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ பாருங்கள். கதவு ஜன்னல் எல்லாமே நல்ல தேக்கில் தான் இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. வீட்டு மின்பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு 30 அடி காங்கிரீட் சாலை இருக்குது. வீட்டுக்கு முன்பக்கத்தில் 30 அடி காங்கிரீட் சாலை.
அப்போ என்ன பண்ண நைட்டா இருந்து பார்த்துட்டு வாங்க.
நம்ம கார் பார்க்கு அதில் வெளியே விட்டுக்கலாம். வீட்டுக்கு முன்பக்கமே உங்களுக்கு கார் பார்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் அப்படி வீடு உங்களுக்கு பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க.
சேனல் போடல பார்த்து பார்த்துட்டு
நம்ம வீட்டுக்குள்ளே சிம்பிளாக தான் எடுத்திருக்கோம். ஏன்னா வீட்டில் ஆள் இருக்கிறதுனால நம்ம சிம்பிளாக எடுத்திருக்கோம். வீடியோ பாருங்கள். வீடு புதிய வீடு தான், ஓனர் கட்டின வீடு. மொத்தம் 49 லட்ச ரூபா கேட்குறாங்க ஃபைனலாக. இன்றைக்கி 3.5 சென்ட் இடமும் 1100 ஸ்கொயர் ஃபீட்டு வீடும் மொத்தம் 49 லட்ச ரூபா கேட்குறாங்க.
எல்லாம் சூப்பராக அப்படியே போட்ட வருஷம் தான்.
நாகர்கோவில் NGO காலனியிலிருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வரும். NGO காலனி பகுதியில் தான் இந்த புதிய வீடு விற்பனைக்கு இருக்குது. NGO காலனி பக்கத்தில். இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அப்போ என்ன பண்ண நைட்டா இருந்து பார்த்துட்டு வாங்க. ஆ ஆ.
ஃபேனும் போடல, இப்போ தான் திறந்தாங்க. போட்டாச்சு தூக்கம் வருது. மாணிக்கம் கூடாது. அண்ணா போட்டாட்டு போடலாம், போடல. என்ன வீடு நீட்டாக இருக்குண்ணே, அதுண்ணே வீடுலாம் சூப்பராக நீட்டாக இருக்கு.
ஒரு நாள் ஆச்சு போகுது.
அப்படியே.